சுமார் நாற்பது ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய நிலங்கள் முற்று முழுதாக நீரில் மூழ்கப்பட்டுள்ளது. இதனை நேரடியாக சென்று விவசாயிகளிடம் பார்த்த பொழுது விவசாயிகளின் நிலை மிகவும் கவலைக்குரியதாகவே காணப்படுகிறது. தொடர்ச்சியான மழையின் காரணமாக வவுனியா செட்டிக்குளம், ஆண்டியாபுளியங்குளம், ராமையன்குளம் பகுதியில் சுமார் நாற்பது ஏக்கர் வயல்காணிகள் வெள்ளத்தினால் மூழ்கியுள்ளன. வவுனியா பாவக்குளம் குளத்தின் கீழ் நாலு வான்கதவுகள் திறக்கப்பட்ட நிலையில் இதன் கீழ் உள்ள இவ்வயல் நிலங்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் அறுவடை செய்யும் நிலையில் இருந்த பயிர்களும் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். நேற்று முதல் இவ்வெள்ள நீர் தொடர்ச்சியாக பயிர்களுக்கு மேலாக மூடி பாய்ந்து வருவதனால் இதனால் தமது விவசாயம் முற்று முழுதாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இப்பிரதேச மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக விவசாயிகளிடம் கேட்டபொழுது அவர்கள் இவ்வாறு கருத்தினை வெளியிட்டனர்.
சரி, அதுக்கும் இன்னொரு நாலஞ்சு நாள் நின்றுதுன்னு சொன்னா சரி கதை. இது
கதிர் வந்த மாதிரி
எத்தனை நாள் பயிரண்ணு?
நெஞ்சளவுக்கு தண்ணி நிற்குது. இது கதிர்குடலே ஆகிற டைம்.
தண்ணி குறையும், தண்ணி குறையும்.
ம்
இந்த டைம்ல நின்றுதுன்னு சொன்னா நீர் சாவி அடிச்சிரும்.
ம்
அப்ப ஒன்றும் எடுக்கிறதுக்கு இருக்காது. இது பிறகு வத்தினா கூட கதிர்குடலையா இருக்கிற பயிர்ல வந்து பயிருக்கு மேலால தண்ணி போச்சுதுன்னு சொன்னா நீர் சாவி. அந்த நெல்லுக்குள்ள வந்து வெறும் பதர் தான் இருக்கும், நெல் வைக்காது. ஏன்னா இந்த டைம் நல்லா வெயில் அடிக்கணும். நிலத்துக்கு கீழ் மட்டத்துல தண்ணி நின்றுதுன்னு சொன்னா தான் அந்த நெல்லுக்குள்ள வந்து பால் வைக்கும். பால் இன்னும் கொஞ்ச நாள் வெயில் போக விட்டு தான் அது அப்படியே ஒரு கட்டியா மாறும். மாறித்தான் அது நமக்கு அரிசியா வரும். இதுல இனி ஒன்றும் எடுக்கிறதுக்கு இல்லை. இனி இது ஆத்தோட போக வேண்டியதுதான். இதுக்கு மேல சரி, எல்லாரும் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் செஞ்சவங்கட வெள்ளாம தான் எல்லாம் போயிட்டுது. இந்த அங்கால பாருங்க, அதுல ஒருத்தர் இரவு பகலா கஷ்டப்பட்டு ஒரு கணக்கான நேரத்துக்கு வரக்குள்ள முழுக்க இந்த மல்வத்தோய ஆத்துல வந்த தண்ணி முழுக்களும் போய் அவரோட கொட்டில் மட்டும்தான் விளங்குது. அதுல இரவு பகலா அதையே பார்த்துட்டு புள்ள மாதிரி பார்த்துட்டு இருந்த பயிரெல்லாம் போயிட்டுது.
இது மழை.
மழை போச்சுதுன்னு சொன்னாலும் இவனுகள் இதுக்கு பிறகு வந்து எங்களுக்கு ஒரு விலையை தருவானுன்னா அதை தர மாட்டானுங்க. அது நடக்காது. அரசாங்கம் சொல்ற மாதிரி எங்களுக்கு அரசாங்கம் சொல்ற அந்த விகிதாசார அடிப்படையில நெல்லை உற்பத்தி செஞ்சு கொடுக்கவும் இயலாது. அதே மாதிரி தனியாரை விட ஒரு நல்ல விலைக்கு வந்து அரசாங்கம் கொள்வனவு செய்யவும் மாட்டுது. என்ன நடக்கும்னு சொன்னா திரும்பவும் நாங்க அரிசியை நாங்க உற்பத்தி செஞ்சு போட்டு திரும்ப போய் கடையில கியூல நின்று தான் அரிசி வாங்கணும். அதுதான் எங்களோட நிலைமை. கொஞ்ச காலம் பெட்ரோல் டீசல் இல்லாம எங்களோட விவசாயம் அழிஞ்சுது. உரம் இல்லாம ஒரு கொஞ்ச காலம் அழிய விட்டாங்க. இப்ப இயற்கையால அழிஞ்சு இருக்கிற மிச்சத்துக்கும் ஒரு சரியான விலை தருவானுன்னா தரமாட்டாங்க.
ஓகே, பரவாயில்ல.
இங்க அந்த பயிரை பாருங்க, பேஞ்ச மழைக்கு பிறகு இந்த பயிர் முழுக்க அவ்வளவு பூச்சியும் அந்த பயிர்ல தான் இருக்குது. இது இந்த பருவம் வந்து அந்த பால் வைக்கிற பருவம், நெல்லிட பால் வைக்கிற பருவம். அந்த நேரத்துல அவ்வளவு பூச்சியும் இருந்ததுன்னா உறிஞ்சி குடிச்சிட்டு போயிடும்.
பேர் வந்து ஆசிர். அஹ் இது வந்து வவுனியா மாவட்டத்தினுடைய செட்டிகுளம் கமநல சேவை திணைக்களத்துக்கு உட்பட்ட ராமியங்குளம் பகுதி தான் இது. அஹ் இந்த பகுதியில் வந்து தொடர்ச்சியாக ரெண்டு மூணு நாளுக்கு மேலே மேலதிகமாக வந்து மழை பெஞ்சு வரதால் மல்வத்தை அண்டிய பகுதியில் உள்ள அதிகளவான ஒரு நாற்பது ஏக்கருக்கு மேற்பட்ட வயல்காணிகள் வந்து பாதிப்படைஞ்சிருக்குது. அதாவது பாவக்குளம், அது வவுனியா மாவட்டத்தில் உள்ள மிகப்பெரிய ஒரு குளங்களில் ஒன்றான பாவக்குளம் வந்து திறந்து விடப்பட்டிருக்கு. அதே போன்று அனுராதபுரம் பகுதிகளில் உள்ள நிறைய குளங்கள் வான் பாயிறதால அதை வந்து திறந்து விட்டிருக்கிறாங்க. இதனால் இந்த பகுதியில் வந்து நாற்பது ஏக்கருக்கும் அதிகமான வயல்காணிகள் வந்து குடலை கதிரோட இருந்தாங்க பாருங்க, இருந்த நிறைய வயல்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. அதோட வந்து கதிர்வார டைம் இது வந்து, அதனால் இந்த இது எல்லாம் அப்படியே வந்து நீர்ச்சாவி அடிக்கிற நிலைமையில தள்ளப்பட்டிருக்கு. நிறைய விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.